வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இதுவரை என்னிடம் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனியும் என்னிடம் ஜாதகம் பார்க்க போகும் எல்லாருக்கும் என் நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நாம் பார்க்க போகும் ஒரு ஜோதிட தகவல் என்னவென்றால், கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறார் வருகிற மார்ச் 29ஆம் தேதி 2025. இந்த அமைப்பு கடகம் ராசிக்கு எப்படி இருக்கும், கடகம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகம் ராசிக்கு சனி பகவான் தன் மூன்றாவது பார்வையாக 11வது இடத்தையும், தன் ஏழாவது பார்வையாக கடகத்துக்கு மூன்றாவது இடத்தையும், தன் 10வது பார்வையாக கடகத்திற்கு ஆறாவது இடத்தையும் பார்க்க போகிறார். அப்போ கடகம் ராசிக்கு 11, 3, 6 இந்த தேவைகள் தான் இருக்கும். 11ஆம் பாவங்கிற யோகமும் லாபமும் தேவைப்படும். மூன்றாம் பாவங்கிற முயற்சி வெற்றி தேவைப்படும். ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடிய தொழில், திறமை, செயல்பாடு, எதிரிகளை விஜயம் கொள்ளுதல், எதிரிகளை விஜயம் கொள்ளுதல், இந்த மாதிரி முயற்சியெல்லாம் தான் இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புல தான் தேவைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த தேவைகளை செயல்படுத்துவதற்காகவே அவர் இந்த ராசிக்கு பலமாக வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த பலத்தை செயல்படுத்த போகும் நேரம் இது. இதுவரை சஷ்டாம்சமாக இருந்த சனி பகவான் இப்பொழுது 9ஆம் பாவாதிபதியாக உங்கள் ராசிக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சூழ்நிலையில் நின்று உங்களை செயல்படுத்த போகிறார். அப்போ இந்த பாக்கியத்தை தரக்கூடியவர் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடங்களும் செயல்படுத்தக்கூடிய இடங்களும் பார்த்தீங்கன்னா யோகம், முயற்சி, யோகம், முயற்சி, அப்புறம் நமக்கு தொழில், தொழில், யோகம், முயற்சி. அப்போ முயற்சி செய்தால் தொழிலில் வெற்றி வரலாம், தொழிலில் வெற்றி பெற்ற யோகம், லாபம், இரட்டிப்பு அப்படிங்கிறதுக்கு வரலாம். அப்போ இந்த முயற்சிகள் அவரவங்க தசா புத்தியும் அந்த நேரத்துல நம்ம பார்த்து அந்த தசா புத்திக்கு தகுந்த மாதிரியும் இந்த சனி பயிற்சிக்கு தகுந்த மாதிரி உள்ள முயற்சிகளை கையாண்டு வெற்றி பெறலாம். அப்போ முழு வெற்றி கிடைக்கும். அதாவது தசா புக்திக்கும் சனி பெயர்ச்சிக்கும் கோச்சார பெயர்ச்சிக்கும் உள்ள ஒற்றுமை எப்படி இருக்கிறது, செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம அந்த நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வரும். நம்ம அதை பார்த்து முயற்சி செய்யும் பொழுது சிறந்த வெற்றி கிடைக்கும். சரி, அப்போ இப்போ இவங்களுக்கு தேடக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லாபம், சுகம், தொழில், அதுக்கு தகுந்த முயற்சி.
அப்ப இது எல்லாம் கிடைக்குமா? இந்த 2.5 வருட காலங்கள்ல நமக்கு இதில் எல்லாம் தசாபுத்தி சப்போர்ட் இருக்கிறவங்களுக்கு 100%, தசாபுத்தி சப்போர்ட் குறைவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 50% உள்ள வெற்றியே கிடைக்கும். அதே மாதிரி ராசியில கேந்திரங்களில் சனி பகவான் இருந்தாலும் ஒரு 50-60% தான் வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த வெற்றிகளில் விளையாட போகும் கடகராசிக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, கடல் குளியல் மெயினா பண்ணணும். எப்போ? அவங்க அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கும், பிறந்த தினம் ஜென்ம தினத்தன்றைக்கும் கடல் குளியல், கடல் நீரை கையகப்படுத்தி வீட்டில் ஒரு பாத்திரத்தில், அதாவது பாத்திரம்னா மண் பாத்திரத்தில் பிடித்து வைத்து வீட்டில் வைத்தல். வீட்டில் எங்க வைக்கணும்? மண் பாத்திரத்தில் பிடித்து வைத்து கடல் நீர் அப்படின்னா நாம அரிசி வைக்கிற இடத்துக்கு பக்கத்தால வைக்கணும். எதுக்கு பக்கத்தால? அரிசி வைக்கிற இடத்துக்கு பக்கத்தால வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இது ஒரு தாந்திரீகமான ஒரு அமைப்பு. அதுக்குள்ள உள்ள நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இந்த செயல்பாடு அவங்க தடைகளை வெற்றி பெறச் செய்யும். எப்படி? கடல் நீரை ஒரு மண் பாத்திரத்தில் பிடித்து வைத்து அதை வந்து நம்ம சமையல் பண்ற இடத்துல, நம்மளுடைய கிச்சன்ல நம்ம அரிசி வைக்கக்கூடிய அரிசி மூட்டைக்கு பக்கத்தாலேயோ இல்ல அந்த அரிசியை பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய பாத்திரங்களுக்கு பக்கத்தாலேயோ அந்த தண்ணீரை வைக்கும் பொழுது நமக்கு சில தடங்கல்களும் பண தடுமாற்றங்களும் மாறக்கூடிய வாய்ப்பு வரும். நம்ம முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். அது நம்ம வச்சு உணர்றப்ப புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கடல் இருக்கும் கோவில்களில் போய் கடல் குளியல் பண்ணி தெய்வத்தை கும்பிடுறது அவங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். அப்போ இந்த முயற்சியெல்லாம் பண்ணீங்கன்னா கடகராசிக்கு இந்த சனி பயிற்சி சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வணக்கம், வாழ்த்துக்கள்.